தேவ நாச்சியம்மன், மாணிக்க நாச்சியம்மனுடைய மூலஸ்தானத்திற்கு தேவகோட்டை ராமநாதன் எப்பொழுதும் வரக்கூடும். ஆனா இந்த மூலஸ்தானத்துக்கு வராத திராவிடமணி இங்க வர வச்சது யார் அப்படின்னா ராமன் தான் வர வச்சது. அப்படிங்கும்போது நாச்சியம்மனுடைய, மாணிக்க நாச்சியம்மனுடைய மூலஸ்தானம் யாருக்கு நன்றி சொல்லணும்னா ராமனுக்கு தான் நன்றி சொல்லணும். ராமா ரொம்ப நன்றி, உன்னாலதான் இந்த கோயிலுக்கு வராதவங்க எல்லாம் வந்திருக்காங்க, வர காரணமா இருந்துட்டியே அப்படின்னு இது. ஆஹ் ராமனை வந்து இன்னொன்னு தேவ ராமன் பேசும்போது ராமனையும் ராமராஜ்யத்துக்கும் வரவேற்பு குறைச்சலா இருக்க காலகட்டம் இதுன்னு சொல்லிட்டே இருந்தாரு. யாராவது ஒருத்தர் இந்த ராமராஜ்யம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா வரவேற்றுவோம் பிரமாதம். ராமன் பட்டாபிஷேகம் வரை எல்லாருக்கும் தெரியும்ல. ராமன் யாருக்கு பிறந்தவர் தெரியும், யாரை கல்யாணம் பண்ணவர் தெரியும், வனவாசம் எத்தனை வருஷம் இருந்தார் தெரியும், வனவாசத்துல என்ன பண்ணார் தெரியும், குரங்கெல்லாம் நட்பா பெற்றாரு தெரியும், போருக்கு போனார் தெரியும், ராவணனை ஜெயிச்சாரு தெரியும், ராவணன் தம்பியே ராமன் பக்கத்துல இருந்தா தெரியும் இல்லையா? வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு, மன்னன் ஆயிட்டாரு, பட்டாபிஷேகம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ராமராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லிருங்க. சொல்லிட்டா மொத்த பேரை கொண்டாடிடுவாங்க. ராமராஜ்யம் பண்றதோட கதை முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியவே இல்லை. அதனால தான் ராமராஜ் வரவேற்பு குறைச்சலா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட சூழல்லையும் இந்த ராமனுக்கு வரவேற்பு பிரமாதமா இருக்கனாலதான் என்னை போன்றோர், திராவிடமணி போன்றோர், பாண்டித்துரை போன்றோர், தேவோட்டை ராமநாதன் போன்றோர் எல்லோரும் வந்து நிற்பதற்கான காரணம் நம்ம ரத்தமும் சதையுமா பார்த்தா ராமன் ரொம்ப ஓவியமானவன். அந்த ராமனை பத்தி கொண்டாடுறதுதான் ரொம்ப முக்கியம், பார்க்காத ராமனை கொண்டாடுறது முக்கியம் இல்லை.
High quality diamonds, unique designer collection, precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
அவங்க ஒப்புக்கொண்ட இந்த ஒரு மாத காலகட்டமா அண்ணன் வந்து சிறப்பு உரைன்னு போட்டவங்க. அன்னையிலேருந்து எப்போதுமே என்ன யோசனை இருக்கும்னா, கூட்டத்தில் பேச போற ஆளுக்கு நம்ம எப்போ பேச போறோம், யார் இருப்பாங்க, நம்ம என்னவாக பேசணும் அப்படிங்கிற பத்தி யோசனை இருந்துருக்கும். அது எப்பொழுதுமே அது பத்து பேரோ நூறு பேரோ முக்கியம் இல்லை, இருக்க எல்லாரும் இருக்க விதமாக பேசணும்னு பேச்சாளர் யோசிச்சுட்டே இருப்பான். அப்படி இங்க வந்ததுக்கு அப்புறம் நானே ரொம்ப சிரமப்பட்டு, இது ஒரு கோயில் நடக்குது, அதனால ஒரு மாதிரி தேவோட ராமநாதன் முதல்ல பேச வச்சா சத்தமா பேசி ஈசி எல்லா கவனத்தையும் கொண்டு வந்து உடனே வச்சிருப்பாரு, அடுத்து நம்ம போய் பேசிடுவோம் அப்படின்னு நினைச்சு ரெடி பண்ணி வச்சிருந்தேன். தேவோட ராமநாதன் பேசி முடிச்சா தடாலடியா வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் வந்து பாண்டித்துரை உள்ள வந்து பாண்டித்துரை வந்ததுனால அவர் பொன்னாடை போர்த்த அனுமதிக்க வேண்டிய கட்டாயம் வந்து பின்னாடியே ஒரு இருபத்தஞ்சு பேர் பொன்னாடை போர்த்தி எல்லாம் முடிஞ்சு முத முதல்ல நான் கூட்டம் பேச வந்தா எப்படி இருக்குமோ அந்த கட்டம் அப்படி ஆயிடுச்சு கதை. ஒரு நிமிஷம் இல்ல, பத்தாவதுக்கு மறுபடியும் இவர் பேசினாரு, இன்னொரு பத்து பேர் நிக்கிறாங்க பொன்னாடை வச்சுக்கிட்டு. தேவன் ராமநாதன் பேசும்போது தொடர்ச்சியாக எல்லா பெருமைகளையும் மாணிக்க நாச்சியம்மன் திருக்கோயிலுக்கு இந்த மூலஸ்தானத்தை கொண்டு போய் சேர்த்தார். அவங்க தான் முடிவு பண்ணாங்க இந்த நிகழ்ச்சி இங்கே தான் நடக்கணும்னு, அவங்க தான் முடிவு பண்ணாங்க பழனியப்ப வரணும்னு, அவங்க கிட்ட நான் வேண்டுகோள் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நம்ம ராமநாதன் ஒன்று சொல்லணும் என்னன்னா, தேவ நாச்சியம்மன் மாணிக்க நாச்சியம்மனுடைய மூலஸ்தானத்திற்கு தேவோட்டை ராமநாதன் எப்பொழுதும் வரக்கூடும். ஆனா இந்த மூலஸ்தானத்துக்கு வராத திராவிடமணி இங்க வர வச்சது யார் அப்படின்னா ராமன் தான் வர வச்சது. அப்படிங்கும்போது நாச்சியம்மனுடைய மாணிக்க நாச்சியம்மனுடைய மூலஸ்தானம் யாருக்கு நன்றி சொல்லணும்னா ராமனுக்கு தான் நன்றி சொல்லணும். ராமா ரொம்ப நன்றி, உன்னாலதான் இந்த கோயிலுக்கு வராதவங்க எல்லாம் வந்திருக்காங்க, வர காரணமா இருந்துட்டியே அப்படின்னு ஆஹ் ராமனை வந்து இன்னொன்னு தேவ ராமன் பேசும்போது ராமனையும் ராமராஜ்யத்துக்கும் வரவேற்பு குறைச்சலா இருக்க காலகட்டம் இதுன்னு சொல்லி இருந்தாரு. யாராவது ஒருத்தர் இந்த ராமராஜ்யம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா வரவேற்றுவோம் பிரமாதம். ராமன் பட்டாபிஷேகம் வரை எல்லாருக்கும் தெரியும்ல, ராமன் யாருக்கு பிறந்தவர் தெரியும், யாரை கல்யாணம் பண்ணவர் தெரியும், வனவாசம் எத்தனை வருஷம் இருந்தார் தெரியும், வனவாசத்துல என்ன பண்ணார் தெரியும், குரங்கெல்லாம் நட்பா பெற்றாரு தெரியும், போருக்கு போனார் தெரியும், ராவணனை ஜெயிச்சாரு தெரியும், ராவணன் தம்பியே ராமன் பக்கத்துல இருந்தா தெரியும் இல்லையா? வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு, மன்னன் ஆயிட்டாரு, பட்டாபிஷேகம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ராமராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லிருங்க. சொல்லிட்டா மொத்த பேரை கொண்டாடிடுவாங்க. ராமராஜ்யம் பண்றதோட கதை முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியவே இல்லை. அதனால அந்த ராமராஜ் வரவேற்பு குறைச்சலா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட சூழல்லையும் இந்த ராமனுக்கு வரவேற்பு பிரமாதமா இருக்கனாலதான் என்னை போன்றோர், திராவிடமணி போன்றோர், பாண்டித்துரை போன்றோர், தேவோட்டை ராமநாதன் போன்றோர் எல்லோரும் வந்து நிற்பதற்கான காரணம் நம்ம ரத்தமும் சதையுமா பார்த்தா ராமே ரொம்ப ஓவியமானவன். அந்த ராமனை பத்தி கொண்டாடுறதுதான் ரொம்ப முக்கியம், பார்க்காத ராமனை கொண்டாடுறது முக்கியம் இல்லை இல்லையா? நீ காலையில வந்து பலாரம் சாப்பிடும் போது எங்க சித்தப்பா முத்துசுவா சொல்லியிருந்தாங்க, அப்புறம் பலாரம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னு.
ஏன்னா எனக்கு ராமன் வந்து சின்ன பிள்ளை எப்படி தெரியும்னா, எங்க வீட்டுல காலையில கல்யாண வீட்டுல கல்யாண வீட்டுக்காரங்க ரெடி ஆயிருவோம்ல, எல்லாம் ரெடி ஆனோடனே முதல்ல எங்களை கூப்பிட்டு சாப்பிட வைப்பாங்க எங்க ஐயா. டேய் வாங்க சாப்பிட, டேய் வாங்க சாப்பிட, எங்க ஆத்தாவை எங்க அப்பத்தாவை அவ்வளவு பேர் வீட்டாளுக்கு போறோம். பொதுவாக வீட்டாளு சாப்பிட மாட்டோம்ல, ஏன்னா வர ஆளுகளை வரவேற்கணும், அவங்கெல்லாம் சாப்பிடணும், அப்புறம் தான் நம்ம சாப்பிட நினைப்போம். அப்படிங்கும்போது எங்க ஐயா என்ன செய்வாங்கன்னா, மொதல் பந்தி போட்டோம்னா மொதல் ஆளா எங்க ஐயா உட்காந்துருவாங்க. அடுத்து எங்க சித்தப்பா அப்பச்சி எல்லாரும் உட்கார வச்சு, எங்க ஆத்தா பெரியதாலாம் உட்கார வச்சு, எங்க அப்பத்தா உட்கார வச்சு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாதான் எங்க ஐயா அடுத்த வேலை பார்க்க போவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க ஐயா முத பந்தியில் உட்காந்து சாப்பிடலைன்னா அதுக்கப்புறம் வேற வேற வேலை வந்து விசேஷ வீட்டுக்காரங்களுக்கு அப்புறம் சாப்பிடவே முடியாது, அதனால முதல்ல நம்ம சாப்பிடணுமாங்க. சரியா? அவ்வளவு பிராக்டிக்கலான ஒரு ஆள் எங்க ஐயா. அதை போல எங்க வீட்டுல எனக்கு விசேஷம் எல்லாத்துலயும் அதுக்கடுத்து ராமன் தான் வந்து தம்பி வா சாப்பிட்டுரு, தம்பி வா சாப்பிட்டு எல்லாரையும் கூப்பிடுவாங்க சாப்பிட. அப்புறம் ஒருத்தர் சும்மா ஒண்ணு சொன்னா ஞாபகம் இருக்காது, ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னு காரணம் சொன்னா ஞாபகம் இருக்கு. எங்க ஐயா சொல்றேன்னா ஏன் சாப்பிடணும் முதல் பந்தி இல்லைன்னா அப்புறம் சாப்பிட நேரம் இருக்காது, அதனால சாப்பிட்டுன்னு சொல்றதுனால ஒத்துக்கிறோம். அதை போல ராமனை வந்து தம்பி சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க முதல் பந்தியில அவசியம் சாப்பிடணும் வீட்டுக்காரங்க. ஏன்னா ராமனை ஒரு லாஜிக் வச்சிருந்தாங்க. ரெண்டாவது பந்தியில சமயக்காரன் கெட்டி குழம்பு கரண்டி ரசத்துல போட்டுருவானாம், ரசத்து கரண்டியை சூப்புல போட்டுருவானாம், சுவை மாறிடுமா, அதனால முதல் பந்தியில சாப்பிட்டாதான் அந்த சுவையிலே சாப்பிட முடியும், அதனால சாப்பிட்டுருங்க. அவ்வளவு கவனமா இருக்காள் அண்ணன். அண்ணன் ரொம்ப நேர்த்தியான நாள், எடுத்த காரியத்தை முடிப்பாங்க, எடுத்த காரியத்தை முடிப்பாங்க, நாங்களே இப்படிதான் முடிப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம தான் உடையவங்க, நம்ம ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடணும், கரண்டியை மாத்தி போட்டுருவாங்க வந்து. அதன் காரணமாக தான் அண்ணன் மகன் இவ்வளவு அக்கறை சாப்பாடு செலுத்துறாங்கனால தான் மகன் இன்னைக்கு கேட்டரிங் நடத்திட்டு இருக்காங்க சாலாச்சி, ஊருக்குலாம் நல்ல சாப்பாடு போட்டணும்னு. எனக்கு ராமன் என் வீட்டுல சின்ன பிள்ளையா அப்படிதான் தெரியும். எப்படி தெரியும்னா, விசேஷம் நடக்கும் எங்க வீட்டுல நடந்தா அண்ணன் வந்து ரெண்டாம் வீட்டுல எங்க அப்பா கிட்ட ஆத்தா இலக்கட்டு வந்துருச்சு அப்படின்னு. தஞ்சாவூர்ல போய் அண்ணனே இருந்து ஒத்தோ தலையும் பார்த்து அதை கட்டு கட்டி எடுத்து கொண்டு வந்து எங்க அப்பத்தா கிட்ட பத்து மார்க் வாங்குற வரைக்கும் எங்க அண்ணனுக்கு வந்து தூக்கமே வராது. ராமையா நல்ல இலை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எங்க அப்பத்தா சொல்லிட்டா எங்க ராமன் வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. இவ்வளவு கடுமையா இருக்கு எங்க ஐயா. எங்க அப்பத்தாவோட எந்த விசேஷம் நடத்தினாலும் ஒரு வார்த்தை ராமையா வந்துருவான் கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கோன்னு சொல்ற அளவுக்கு ராமையா வந்து அந்த வீட்டுக்கு மந்திரியாக இருந்தாங்க. ஆனா ராமையா அந்த வீட்டுல சேவகன் போல வேலை செஞ்சாங்க. நீங்க எப்பொழுதும் மனிதர்கள் எப்ப பிடிக்கும்? நான் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டா பிடிக்கும். நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வந்தா பிடிக்கும். கரெக்டா? அப்பதானே பிடிக்கும். நான் போனா என் பின்னாடியே வந்துடணும். நான் சொன்னா நான் சொல்றதை ஒத்துக்கணும். நான் சொன்னா எதிர்த்து பேசக்கூடாது. அப்பதான் பிடிக்கும். ஆனா எங்க வீட்டுல எங்க பெரிய பிச்சி ஒருத்தர் இருந்தாங்க. எங்க பெரிய பிச்சி போகாத கட்சியே இல்லை. எங்க பெரிய பிச்சிக்கு ராமன் ரொம்ப பிடிக்கும். ஆனா ராமன் எந்த கட்சிக்கும் போகல. ராமன் அதே கட்சியில் இருந்தாங்க. ஒரே கட்சியில இருந்துமே ராமனை பிடிச்சிச்சு அப்படின்னா எங்க பெரிய பிச்சிக்கு எவ்வளவு பெரிய சேவை செஞ்சிருப்பாங்க ராமன் நினைச்சு பாத்துங்க. எங்க பெரிய பிச்சி கூட வரல யாரும் வச்சுக்க மாட்டாங்க. அந்த வந்திருக்காரு நம்ம சிவகங்கை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் பாண்டித்துரை மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் தெரியும். சிவகங்கை மாவட்டத்துடைய தமிழக தன்னுரிமை கழகத்துடைய தலைவர் பாலன் உட்கார்ந்துருக்காரு. பாலன் ஏன் எனக்கு பிடிக்கும்? எங்க பெரியச்சிக்கு எங்க பெரிய மதிமுக போனா மதிமுக போவார், திமுக போனா திமுக போவார், காங்கிரஸ் போனா காங்கிரஸ் போவார், சுதந்திர கட்சி போனா சுதந்திர கட்சி போவார். ஆளே எல்லாம் தன்னுரிமை கட்சி வச்சிருந்தா அங்கேயும் இருப்பார். அவர் இருந்தா தான் பாலன் பிடிக்கும் உங்களுக்கு. ஆனா அப்படி எங்கேயுமே போகாம பிடிச்ச ஒரே ஒரு ஆள் ராமன் தான். அப்ப ராமன் அப்படி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா விளங்குனார். எங்க அப்பத்தான் வந்து வீட்டுக்குள்ள வந்து ராமண்ண வந்தா என்ன சொல்லுவான்னா, என்ன நாளைக்கு கருப்பன் வர்றானா அப்படிமா எங்க அப்பத்தான். நாளைக்கு அடுத்த நாள் பழகருக்கு வர போறாருன்னா முதல் நாளே ராமண்ண வந்து வீட்டை செக் பண்ணுவாரு. எல்லாம் சௌரியமா உட்கார்ந்து ஃபேன் ஓடுதா, தர தொடச்சிருக்கா, எல்லாம் பண்ணுங்க. ராமண்ணை பார்த்துட்டு போனா தான் அடுத்த நாள் பழகருக்கு வர முடியும். அப்ப எங்க அப்பத்தான் என்ன தெரியும்னா, யானை வரும் முன்னே பின்னே மணி ஓசை வரும் முன்னே மாதிரி ராமையா வந்துட்டா அடுத்த நாள் வந்து கருப்பன் வர போறான்னு அர்த்தம் அப்படின்னு எங்க அப்பத்தாவுக்கு தெரியும். அவ்வளவு நெருக்கமா இருந்த ராமண்ணன். சரியா? அவர் சொன்னார்ல தேவ ராமநாதன் லேசா பொடி வச்சு இன்னைக்கு வர வேண்டிய பல பேர் வரலன்னு, அதை பத்தி அவர் கவலைப்பட்டதே இல்லை. ராமன் வாழ்க்கையில என்ன சிறப்பு அப்படின்னா, காலம் மாற மாற அடுத்தடுத்த தலைமுறையை சேர்ந்த ஒருத்தன் ராமனை கூட பயணப்பட்டுக்கிட்டே இருக்கதான் அவருடைய சிறப்பு இல்லையா? ராமனுடைய சிறப்பு வந்து கம்பன் அடிப்பொடி சா கணேசன் இருந்து சொன்னா எப்படி இருக்குமோ அதை போல தேவகோட்டை ராமநாதனை சொல்றதுதான் சிறப்பு. தேவகோட்டை ராமநாதன் உட்கார்ந்துட்டு நாற்பத்தஞ்சு வயசாளுடைய இதய இதயத்தை வெல்ல முடியலன்னா ராமன் என்ன சிறப்பு? ராமன் அதை விட முக்கியம். தொடர்ச்சியா எல்லாரும் சொல்லிட்டே இருந்தீங்க, நான் வந்து பிறருக்கு வந்து வேலை செய்வார், பிறருக்கு வேலை செய்வார், பிறருக்கு வேலை செய்வார். திருக்குறள் ஒரு அழகான குறள் உண்டு, குடி செய்வது ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும்னு. எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கும். ஒரு வேலையும் இல்லாம சும்மா மரத்தடியில் இருக்கான்ல, சும்மா உட்காந்துருவான் ஊர் சாவடியில, அவனுக்கு கூட ஒரு வேலை இருக்கும். என்ன செய்வான்? ஈ அடிப்பான், கையை வச்சு ஈ அடிப்பான், என்னப்பா அப்படின்ட்டு. ஒரு வேலையும் கிடையாது, குறைஞ்ச ஈ அடிக்கிற வேலை இருக்கும். வேலையே இல்லாம சோம்பலோட இருக்காள் யாரு? உலகத்துல ஒரு வேலையும் இல்லை, முழு சோம்பேறி அப்படின்னா யாரு? தெய்வம். வள்ளுவர் சொல்றாரு, நான் சொல்லல, வள்ளுவர் சொல்றாரு, தெய்வம் சும்மா இருக்கும். தெய்வத்துக்கு வேலை இருக்கா? தெய்வத்துக்கு வேலையே கிடையாது, சும்மா இருக்கும் பேசாம. எல்லாரும் வருவாங்க, பார்ப்பாங்க, போய்வாங்க, தெய்வம் சும்மா இருக்கும். கொசடிக்குமா? அடிக்காது. ஈ அடிக்குமா? அடிக்காது. நகருமா? நகராது. நிமிந்து பார்க்குமா? நிமிந்து பார்க்காது. தெய்வம் சும்மா இருக்கும். அந்த தெய்வம் வந்து முன்னுக்கு வருமா வேலை செய்ய? வாடா அவனுக்கு வேலை செய்யறவங்க யாருக்கு? குடி செய்வது ஒருவருக்கு. எவன் ஒருத்தன் பக்கத்துல இருக்க ஒருத்தனுக்கு வேலை செய்ய போறானோ, எவன் ஒருத்தன் தன் ஊரை சார்ந்த ஒருத்தன் வேலை செய்ய போறானோ, எவன் ஒருத்தன் தன்னை சார்ந்த நண்பர்கள் வேலை செய்ய போறானோ, குடி செய்வது ஒருவருக்கு தெய்வம் மடி தற்று. மடினா சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு மடி தற்று தான் முந்துருமா. டேய் ராமா வா, நான் உனக்கு இருக்கேன், உனக்கு எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவா, வா வா என் கோயில நடத்து, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த தெய்வம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு முன்னாடி வந்து நிற்கும். எப்படின்னா, பிறருக்காக வேலை செய்யற ராமையா இருந்தாருன்னா அந்த ராமையாவுக்காக தெய்வம் முன்னாடி வந்து நின்னு வேலை செய்யும். அவன் இருக்கட்டும், அவன் ஊருக்கு வேலை செஞ்சவன் அப்படின்னு. குடி செய்வது ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். சரி, அந்த மனுஷன் எப்படி பார்க்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னை சார்ந்திருக்க ஆள் யாரு, தன் கூட இருக்க ஆள் யாரு, அவர்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சிகரமா வச்சிருக்கணும். அவர்களை ரெண்டு சொல்றார் வள்ளுவர். ஒரு முதல் முக்கியமான விஷயம், செல்வம் ஒருத்தங்கிட்ட எப்பவுமே இருக்குமா. எனக்கு இந்த மேடை பார்க்க பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? தேவோட ராமநாதன் எல்லார் பேரையும் ஒவ்வொருத்தரும் மாணிக்கண்ணன் பேரை சொல்லி, சுந்தரண்ணன் பேரை சொல்லி, சோமசுந்தரன் பேரை சொல்லி, எல்லார் பேரை சொல்லி வாங்க வாங்கன்னு வரவேற்றார். எனக்கு chettinad டுல இவ்வளவு பேர் இப்பதான் தெரியும், தெரியாது எனக்கு. ஏன்னா தேவோட ராமநாதன் பிறந்தது ஒரு ஊரு, கோயில், உள்ள போனது ஒரு ஊரு, அதனால ரெண்டு ஏரியா தெரியும். ரெண்டு ஏரியா தெரிஞ்சதுக்கப்புறம் தொடர்ச்சியாக எல்லா கோயில்களுக்கும் போய் வர்ணனை பண்றதுனால வந்தால விட்டுறக்கூடாது. நீங்க தீப்புரி யாரும் கேட்டிருப்பீங்க, பழைய ஆள் திமுக இருந்தாரு. நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா கடைசி கீழே பிரேமா பிரஸ் வரையும் சொல்லி தான் முடிப்பாரு. இல்லாட்டா ஐநூறு ரூபா கொடுக்க மாட்டாங்க, என் பேர் சொல்லு. அந்த மாதிரி தேவோட்ட ராமநாதன் ஊர் ஊரா போய் சொல்லி பிடிச்சி நம்ம பாட்டுக்கு ஊருக்குள்ள முக்கியமான மானியை விட்டுட்டோம்னா அடுத்த தடவை ராமநாதன் கூப்பிடாத விட்டுருவாங்க. அதனால யாரையும் விட்டுறக்கூடாது, எல்லாரும் எங்க அதாவது வள்ளல் வரமாட்டாராம், வராதவரை நான் சொல்லுவேனா, இவர் வராதவர் நல்லவர் மாறா எப்படி வராதவங்க என்ன பாடுபட போறாங்களோ பழனி நான் கேட்டாலும் தெரியும். அதெல்லாம் அது திட்டுற ஏரியாவும் என் ஏரியாவா, வாழ்த்துற ஏரியாவும் அவர் ஏரியாவா, அந்த மாதிரி எனக்கு தெரியாது. காரணம், ராமனனும் நானும் ரொம்ப நெருங்கின அந்த இடத்துல தான். ஏன்னா அண்ணன் வீட்லையும் அண்ணன் பேரை ஆட்சியை கல்யாணம் பண்ணல, நானும் ஆட்சியை கல்யாணம் பண்ணல. அண்ணன் அப்பதான் நினைச்சார், ஆஹா நம்ம பேரனுக்கு முன்னோடி கருப்பண்ணி பண்ண நமக்கு வேணா பல ரூபாயாவா இருக்கலாம், பேரங்காலத்துக்கு ஆள் இவன் தான் போல இருக்கு, அதனால இவனை வச்சுக்கணும் நம்ம. அண்ணன் அப்பதான் வந்து ரொம்ப பிரியத்தோட வந்துடணும்னு சொன்னாரு. நான் அந்த கல்யாணத்துக்கு வராததுக்கு அண்ணன் வருத்தப்படவே இல்லை, பரவாயில்ல பேரங்கெல்லாம் வேலைக்கு வருவேன். ஆனா இன்னைக்கு காலையில் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தோடனே அண்ணன் கண்ணெல்லாம் நிறைஞ்சிச்சு. ஒரு மனிதனுடைய இதயம் எவ்வளவு நெகிழ்வானது என்பது அவன் கண்ணில் தெரிஞ்சிடும். நீங்க பந்த் யார் ஒருத்தருக்கு கண்ட உடனே ஆற தழுவி கண்ணு நிறையுதோ அவன் இதயத்தில் எந்த அழுக்குகளும் இல்லாமல் இருக்கிறான் என்று அர்த்தம். அவனுக்கு மட்டும் தான் கண்ணு நிறையும். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த மேடையில் இருக்க இவ்வளவு பேரையும் எல்லாரும் அண்ணனை விட பணத்துல கூட இருக்கலாம், இருக்காங்க, சரியா? ஆனா அவர்கள் எவரும் தன்னோடு சமமா இருக்கிற ஸ்டேட்டஸ்ல பணத்துல அதுல அவர்கள் நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சிக்காவது போய் இப்படி மூணு மணி நேரம் உட்கார்ந்துருப்பாங்களா அப்படின்னா உட்கார்ந்துருக்கவே மாட்டாங்க. ஆனா உட்கார்ந்துருக்கிற இடத்த பெற்ற ராமன் தான் மிகப்பெரிய செல்வந்தன். ஏன் பணம் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். பணக்காரர்களை கொண்டு வந்து நம்ம பக்கத்துல உட்கார வைக்கணும். நம்ம கிட்ட பணம் இல்லாத பொழுது அதுதான் சிறப்பு இல்லையா? என்கிட்ட பணம் இருக்குங்கிற உட்கார்ந்து என்ன பண்றது? பணம் இல்லை பரவாயில்ல, ராமண்ண அவ்வளவு நல்லவன், ராமண்ண அவ்வளவு வேலை செய்வாங்க, ராமண்ண பொது வேலை செய்யற ஆளு அப்படி நினைச்சனாலதான் மாணிக்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் மாணிக்க உட்காந்துருப்பாங்களா? நம்ம இன்ஜினியர் வந்து ஆச்சரியமாயிருச்சு. ஜெயகாந்தன் கூட்டம்னு சொல்லி இன்ஜினியர் சொல்றது யார் இவர் அப்படின்னு. அவர் இன்ஜினியர்ப்பா அப்படின்னாங்க சுந்தரன். அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் வாழ் வள்ளலார்னு அவரை பாராட்டுறாங்க எல்லாருக்கும் போது தெரிய வந்துச்சு. உங்க எல்லாரையும் தெரிவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக ராமனுக்கு நான் தனியாக ஒரு நன்றி சொல்லணும். இவரெல்லாம் இவர்களெல்லாம் நான் இறங்க பார்த்துட்டு போறேன். அப்படி அந்த அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க.
சொல்றாரு என்னன்னா, அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்மர். லட்சுமி இருக்காள்ல, திருமகள், பணம் வச்சிருக்கவ, அவ நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவாளாம், சம்பளம் போட்டு எங்கேயும் எந்திரிச்சு போக மாட்டாளாம். எப்படி உட்காந்துருப்பா? யார் வீட்டுல உட்காந்துருப்பா? அகனமர்ந்து செய்யாள், செய்யாள்னா பணம், லட்சுமி. அகனமர்ந்து செய்யாள் உறையுமா, ஃப்ரீஸ் ஆயிடுவா அவ, வேற எங்கேயும் போக மாட்டா, அந்த வீட்டுக்குள்ள இருப்பா. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லை. இவன் முகமலர்ச்சியோட வர்றாளெல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லி சாப்பிட சொல்லி தன் வீட்டுல விருந்து கொடுக்குறான்னா அவன் வீட்டுல லட்சுமி நிரந்தரமா உட்காந்துருப்பாளாம். அப்படி ஒரு ஆள் தான் ராமன் இல்லையா? இன்னைக்கு பலகாரம் அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. சித்தப்பா பாராட்ட காரணம், ராமணனுக்கு ஒரு வார காலமாக, ஒரு மாத காலகட்டமாக இந்த நிகழ்ச்சி முடிவானதுனால என்ன யோசனை இருக்குன்னா, என்ன பலகாரம் போடுறது, ஒழுங்கா போட்டுருவாங்களா, வெள்ளை பணியாரத்துக்கு கரெக்டா எடுத்துருவாங்களா அப்படிங்கிற பத்தி ராமனுக்கு ஒரு அக்கறை இருந்துட்டே இருக்கும். அகனமர்ந்து செய்யாள் உரை முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லை. சரி, அப்படி ஒரு மனுஷங்கிட்ட அதுதான் பணம். பணம்ங்கிறது அளவா, பொட்டிக்குள்ள எவ்வளவு இருக்குங்கிறதா அது இல்லை. அதை விட எப்பொழுதும் ராமன் எவ்வளவு இருக்கார்ல, ராமன் ஒரு நாளும் எனக்கு இந்த தேவையோடு இருக்கேன்னு இருந்துக்கவே மாட்டார். அவர் தேவை நினைச்ச உடனே அவர்கிட்ட பணம் வச்சிருக்காங்க, நீ அப்புறமா கேளுங்க. ஆமா பாரு ராமன், ராமன் கையில பணம் வந்து லட்ச ரூபா இல்லாம இருக்கலாம், ஆனா லட்ச ரூபா வேணும்னு நினைச்சா நாளைக்கு லட்ச ரூபா வந்துடும். காரணம், அதை போல எல்லோரிடமும் மிக அன்போடையும் பரிவோடையும் அக்கறையோடையும் அவர்களுக்காக வேலை செய்ய போறது முக்கியமான காரணம். அதே வள்ளுவர் இன்னொன்னு சொல்றாரு, ஒரு மனிதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு, ரொம்ப சிறப்பு, ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா எது மகிழ்ச்சி அப்படின்னா, எவன் ஒருவன் தம் வீட்டில் இருந்து தன் சொந்த பணத்துல சொந்தமா சம்பாரிச்சு சொந்த வீட்டில் உட்கார்ந்து வர்ற விருந்தினர்களுக்கு உணவளிக்கிறானோ அதுதான் மிக, அவன் தான் மிக மகிழ்ச்சியான ஆள். வள்ளுவர் அந்த மகிழ்ச்சி எதுக்கு சொல்றாருன்னா, ஒரு பெண்ணோடு இருக்க மகிழ்ச்சிக்கு சொல்றாரு. இன்பத்து பாட்டுல சொல்றாரு, தம் இல் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயற்றும். தம் இல் இருந்து தம்முடைய வீட்டில் உட்கார்ந்து நான் சம்பாதிச்ச பணத்துல என் சொந்தக்காரங்க எல்லாரையும் வர சொல்லி சாப்பாடு போட்டு மகிழ்ந்து இருந்தா அதை விட சந்தோஷம் ஒரு மனுஷனுக்கு வேற ஒண்ணுமே இருக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, மனிதர்களுக்கு எது பெரிய சந்தோஷம்? இன்னொரு மனுஷனோட கூடி பேசுவதும் கூடி இருப்பதும் தான். இந்த நிகழ்ச்சி நடக்குது, ஒரு பொன்னாடையை போத்திட்டு வீட்டுக்கு போயிட்டா நல்லதுதான். ஆனா எல்லாரும் உட்கார்ந்துருக்க காரணம், வந்திருக்க ஆளுகளோட பேச முடியல, இவங்களே மேடையில பேசிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் பின்னாடி உட்காந்துருக்கான், நம்ம பேசிட்டு அவரோட கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் பேசிட்டு போகணும்னு நினைக்கிற காரணத்தினால தான் உட்காந்துருக்கோம். பே மேடையில பேசுறேன், சிறப்பா பேசுறாங்க உட்காந்துருக்கோம். நம்ம பாட்டுக்கு வந்துட்டு போயிடக்கூடாது. அங்கிட்டு அண்ணன் மகளை பார்க்கல, சாலாவை பார்த்து ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு போவோம், பேசிட்டு போவோம் அப்படின்னு மனுஷன் இன்னொரு மனுஷனோட பேசதான் ஆசைப்படுவான். எனக்கு மனுஷனே வேண்டாம், நான் ஒத்தையாளா இருக்கேன் அப்படின்னு சொல்றவன் உலகத்துல அப்படி கிடையவே கிடையாது. அப்படி இருக்கவே முடியாது. அது குறிப்பா அரசியல்லையும் சினிமாலையும் இருக்க முடியாது. இந்த அரசியல் சினிமா ரெண்டுலையும் பல்வேறு சிறப்புகள் இருந்தும் தோத்து போனவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, மனுஷனை அண்ட விடாதவனா இருப்பான். ஆ, எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு என்ன தெரியும் சொல்றேன் பாத்தீங்கன்னா தோத்துக்கிட்டே இருப்பான். இல்லையா, அவனுக்கு தெரியுமே, ராஜாஜியை பத்தி வியந்து வியந்து சொன்னாங்க. ராஜாஜியோட மனுஷன் இல்லவே இல்லை.
அண்ணானா உருகுனானே. அண்ணா செத்தோன தமிழ்நாட்டில் அன்றைய காலகட்டத்தில் எட்டரை லட்சம் பேர் கிளம்பி வந்தானே சென்னைக்கு. ஏன் ராஜாஜி செத்தபோது வரல? மூதறிஞர்ல, இவர் அறிஞர் தானே, இவர் அறிஞர் என்ன, அவன் மூதறிஞர்ல, ஏன் வரல? ஏன் வரலன்னா மனுஷங்களை பக்கத்துல அண்டவே விடல ராஜாஜி. அது ரொம்ப முக்கியமானது, நம்ம அதை சொல்லிட்டே இருக்கணும். மனுஷங்களை அண்ட விட்டாரா? அவர் எனக்கு எல்லாரும் தெரியும். சினிமாவிலும் அதுதான். நீங்க கலைகளில் ஒருத்தன் சிறந்தவனா இருப்பான், நாதஸ்வர வித்வான் பிரமாதமா இருப்பான், ஒரு எழுத்தாளன் பிரமாதமா இருப்பான், ஒரு ஓவியன் அற்புதமா இருப்பான். அவனுக்கெல்லாம் யாரு வேணாம், மனுஷன் வேண்டாம். ஏன்னா ஓவியனுக்கு காகிதமும் தூரிகையும் போதும், அது மாதிரி வரைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். எழுத்தாளனுக்கு பேனாவும் பேடும் போதும், எழுதிக்கிட்டே இருக்கலாம். நாதஸ்வர வித்வானுக்கு ஒரு நாதஸ்வரமும் அவனும் போதும். சீவாளி ஒழுங்கா வேலை செஞ்சா நல்லா வாசிக்கிட்டே இருப்பான், ஆள் வேண்டாம். ஆனா சினிமாவில் ஆள் வேணும். ஏன்னா இந்த எல்லா கலையும் சேர்ந்த கலை சினிமா. அதுல இசை இருக்கா? இருக்கு. எழுத்து இருக்கா? இருக்கு. ஓவியம் இருக்கா? இருக்கு. நடிப்பு இருக்கா? இருக்கு. கூத்து இருக்கா? இருக்கு. எல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் சேர்ந்து சயின்ஸ் இருக்கு, அதோட அறிவியல் இருக்கு, மாறிக்கொண்டே இருக்கிற சினிமா. அப்ப சினிமாவில் வெற்றி பெற வேண்டும்னா நீங்க எல்லாரும் இணக்கம் வச்சுக்கணும், தெரியாத கத்துக்கணும். புதுசா வர்ற பையன் ஒண்ணு சொல்லுவான், அவன் சொல்றதை கேட்கணும். அப்படியாப்பா எனக்கு தெரியலையேப்பாங்கணும். அவனோட சேர்ந்து பயணிச்சாதான் சினிமாவில் வெற்றி பெற முடியும். அதை போல அரசியல்ல உங்களுடைய அறிவு உங்களுடைய வெற்றியை தேடி தராது. நீங்க சக மனிதர்கள் என்ன பண்ணுகிறீர்களோ, என்னவாக நம்புகிறீர்களோ, என்னவாக பழகுகிறீர்களோ, அதான் வெற்றி தரும். நான் இருக்கேன், என் கூட திராவிடமணி என்ன இருக்காரு. திராவிடமணி எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எங்க கூப்பிட்டாலும் வருவார். ஆனா திராவிடமணி என்ன அவர் கூப்பிட்டா வர்ற மாதிரி அவர் ஒரு ஐம்பது பேர் ரெடி பண்ணணும். திராவிடமணி சொன்னா அந்த ஐம்பது பேர் வருவாங்க. அந்த ஐம்பது பேரும் அவரவர் கூப்பிட்டா வர்ற இன்னொரு ஐம்பது பேர் ரெடி பண்ணணும். இப்படி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி பெருகிக்கிட்டே போனது. நான் பழனியப்பன் நாளைக்கு வர்றேன் கண்டரமாணிக்கத்துக்கு அப்படின்னா திராவிடமணி என்ன சொல்லுவாரா, டேய் பழனியப்பன் வர்றான் வந்துருங்க எல்லாரும் அப்படின்னு வந்துருங்க எல்லாரும் சொல்றது யாருக்கு? திராவிடமணி என்ன தனக்கு கீழே இருக்க ஐம்பது பேருக்கு. அவனுக்கு பழனியப்பன் யாரும் தெரியாது. அவர் ரெண்டு பேரும் கேட்பான் கண்டரமாணிக்கம் சாரி திராவிடமணிட்ட, யாரு பழனியப்பன்? திராவிடமணி சொல்லியிருக்காரு கிளம்பி வாடாமா. ஐம்பது பேர் கிளம்பிடுவான். அந்த ஐம்பது பேர் போய் இன்னொரு ஐம்பது பேர் சொல்லுவான், டேய் வந்துரு. யாரு கூப்பிட்டுருக்கா? திராவிடமணி கூப்பிட்டுருக்காரு. அவன் உடனே கிளம்பி வந்துருவான். அவனை யாரு கூப்பிட்டுருக்கா? பாலு கூப்பிட்டுருக்காரு. அவனை யாரு கூப்பிட்டுருக்கா அப்படின்னா இப்படி கீழே கீழே வந்து ஏன் வந்தோம்னு தெரியாம கே கேன்னு ஆள் சேர்ந்தா தான் ஒரு அரசியல் வெற்றி பெறுவான். மனுஷங்க வேண்டாம் எனக்கு அறிவு இருக்கு அப்படின்னா கடைசியில ராமனுடைய எண்பத்தாறுக்கு நீங்க வந்து சேர முடியாது. ராமனுடைய நட்பை இழந்துருவீங்க. அரசியல் எல்லாரும் இழந்தது போல. இங்க ஆள் இவன் புரிஞ்சு நான் பேரே சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சு, உங்களுக்கு பேர் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சாவா? எப்பொழுதும் சக மனுஷனோட மிக இணக்கமாகவும் மிக அன்பாகவும் அப்படித்தான் இருப்பான் மனுஷன் இல்லையா? மனுஷன் பெர்ஃபெக்டா? உலகத்துல யாராவது பெர்ஃபெக்ட் ஒருத்தன் இருக்கானா என்ன?
நம்மளாம் என்ன செய்யறோம்? பெர்ஃபெக்ஷன் நோக்கி நகர்றோம். ஒருத்தன் சாமி கும்பிட்றான், கடவுளே நான் பண்ணதெல்லாம் தப்பு, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்னை நல்லதை நோக்கி நகர்த்துன்னு சொல்றான். ஒருத்தன் இயற்கையை நம்புறான், இயற்கையிட்ட சொல்றான். ஒருத்தன் இயேசுவை நம்புறான், இயேசுகிட்ட போறான். நான் கழுவி கழுவி இதயத்தை சுத்தம் பண்றேன், தயவு செய்து வந்து ரிப்பன்டன்ஸை வழங்குங்கிறான் இல்லையா, பாவ மன்னிப்பு வழங்குங்கிறான். ஒருத்தன் அல்லாஹ்வை நம்புறான், என்னுடைய இறுதி நாள்ல நீ வந்து தீர்ப்பு நாள்ல எனக்கு வந்து எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா நான் இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்றான். அப்படி பெர்ஃபெக்ஷன் நோக்கி நகர்றோம். பெர்ஃபெக்ட்னு ஒண்ணு கிடையாது. மனிதன் எப்போதும் பெர்ஃபெக்ஷன் is மித்தும்பாங்க. எல்லாம் சரி என்பது மாயை, எல்லாம் சரியா இருக்கவே முடியாது. மாமியானா அப்படித்தான் இருப்பா, மருமகனா அப்படித்தான் இருப்பா, அண்ணன் அப்படின்னா அப்படித்தான் இருப்பா. ரெண்டு குறை சொல்றதுதான் சொல்லுவா. நம்ம அதை சொல்றதே சொல்லி இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் அதோட சேர்த்து நடத்தி நடத்திட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு இருக்கதான் நம்ம சரி. அப்படி நான் பார்த்த வகையில ராமண்ணனை கோவக்கார் கோவக்காரன்னு சொல்றாங்க ஒழிய ராமண்ணன் போல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாரையும் அணைச்சு கொண்டு போற ஒரு ஆள் கிடையவே கிடையாது. அது எப்பொழுதும் வீட்டுல துவங்கணும். ராமண்ணன் வீட்டுல துவங்கினார். பேரன் காதல் கல்யாணம் பண்றான், புள்ளி ஆக மாட்டான்னு தெரியும், போயிட்டு போறான். பேரன் தமிழ்நாட்டுல பெரும்புள்ளி ஆகிறதா முக்கியம், கோயில் புள்ளி ஆகிறது முக்கியம் இல்லை. பரவாயில்ல வாடா அப்படி கூப்பிட்டு வந்து அவன் மனசுக்கு பிடிச்ச கல்யாணத்தை நடத்தி வச்சு அவன் நல்ல ஓவியம் பாத்துக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய சந்தோஷம். வேற என்ன இருக்க போகுது? வெறும் ஒருத்தரை புள்ளியாக்கி என்ன பண்றது? அது சமூகத்துக்கு பயனுள்ளதா போய் இல்லையா? அப்ப புள்ளியானா நல்லது, கட்டிட்டா நல்லது, கல்யாணம் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டு இருந்துட்டு போறாங்க. எனக்கு எவ்வளவு பேர் தெரியும். இந்த என் தம்பி இஸ்லாமிய ஒருத்தன் இருக்கான், இஸ்லாம தழுவுனவன், நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க சமீபத்துல, சரியா? அண்ணன்ட்ட சொன்னேன், தொடர்புல இல்லை அவன் பதினஞ்சு வருஷமா எனக்கு மட்டும் தொடர்புல இருந்தான். ராமன்ட்ட சொன்னேன், அண்ணன் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே அண்ணன் செஞ்ச வேலை, ஏய் தம்பியை முதல்ல கூப்பிடு, நம்மளோட எண்பத்தாறு விழாவுக்கு வந்துடட்டும் அப்படின்னு. அண்ணனை பொறுத்தளவுல அவன் கொக்குடைமனை கும்பிட்றானா அல்லாவை கும்பிட்றானாங்கிற முக்கியம் இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தன் அங்க இருக்கான், நமக்கு எண்பத்தாறாவது பிறந்தநாள் நடத்துறான், வந்துடட்டும் அந்த புள்ள, அவனை பார்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் அவருடைய மிகச்சிறந்த பண்பா நினைக்கிறேன். அதன் காரணமாக தான் இத்தனை செல்வந்தர்கள் கூடி நின்று அவரை வாழ்த்திக்கிட்டே இருக்காங்க. அதன் காரணமாக தான் வர முடியாத செல்வந்தர்கள் எல்லாம் ஆள் மூலமா சொல்லி அனுப்புறாங்க, ராமையாவுக்கு வாழ்த்து சொல்லுங்க. அதன் காரணமாக தான் மத்தியானம் பன்னெண்டு மணி வெக்கையில இவ்வளவு பேர் நீங்க எல்லாம் பார்த்து பேச்சை கேட்குறீங்க. ராமன் வந்து பன்னெண்டு வருஷத்துக்காக கொண்டாடுறாருன்னு சொன்னாங்க பிறந்த நாளை. எனக்கு தெரிஞ்சு ராமனை வருஷம் வருஷம் கொண்டாடலாம், வருஷம் வருஷம் கொண்டாடுவோம். நம்ம மனுஷன் நம்ம நம்மளை கொண்டாடிக்கலாம், யாரு கொண்டாடுவா? முதல்ல நம்ம நம்மளை கொண்டாடணும்ல, சுயநலம் பேணணும்ல. எங்க ஐயா ரெண்டு ஃபேன் வச்சு தூங்கி தான் நான் பார்த்திருக்கேன் வாழ்க்கை பூரா. வேற யாருமே நான் ரெண்டு ஃபேன் வச்சு தூங்கி பார்த்ததில்லை, எங்க ஐயாவை தான் பார்த்திருக்கேன். எங்க ஐயா ரொம்ப சிக்கனத்தின் உச்சம், ஒரு ரூபா கூட வீணடிக்க கூடாதுப்பாங்க. ஆனா நுகரணும். தலைக்கு ஒரு ஃபேனும், தனியா கழுத்துக்கு, முகத்துக்கு ஒரு ஃபேனு, டேபிள் ஃபேனு வச்சுதான் எங்க ஐயா தூங்குவாங்க. ஏன்னா நம்ம மேல தலைக்கு ஃபேன் போட்டா கூட வெயில் காலத்துல என்ன செய்யணும்னா கழுத்து மடிப்பெல்லாம் வேர்க்கும், எந்திரிக்க வேர்த்து. எங்க ஐயா அது கூட வேர்த்தக்கூடாது, அதனால தனியா இங்க ஒரு ஃபேனு. ஆனா போட்ட ஃபேன் அமர்த்தாம போனாங்கன்னா வந்து காதை திருகி கூட்டு வருவாங்க, வந்து ஃபேனை அமுத்துக்கிறாரு.
எங்க அப்பத்தா வந்து ரெண்டாம் கட்டுல ஒரு பீரோ வச்சிருந்தாங்க. எங்க ஐயா கல்லு கட்டி போயிட்டு ரெண்டு பாட்டில் பூஸ்ட் வாங்குவாங்க. ரெண்டு பாட்டில் பூஸ்ட் யாரா வாங்குவாங்களா? ஒன்று தானே வாங்கணும், ரெண்டு வாங்குவாங்க. ரெண்டு வீவா வாங்குவாங்க. அப்போ வீவான்னு ஒன்று வரும், ஹார்லிக்ஸ் பாட்டில் இருக்கும்ல, வீவா ரெண்டு வீவா ரெண்டு பூஸ்ட் வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பா தாக்கிட்ட ஒரு வீவாவும் ஒரு பூஸ்ட்டும் யாருன்னா பேரங்க நாங்கெல்லாம் வந்தால் போட்டு குடிக்கிறது. மிச்சம் ஒரு பூஸ்ட் ஒரு வீவா இருக்குல்ல, அதை நேராக கொண்டு போய் ஆள் வீட்டில் எங்கள் ஐயாவுக்கு பின்னாடி பொட்டம் இருக்கும், அந்த பொட்டத்துக்குள்ள வீவாவையும் பூஸ்டையும் வச்சுக்குவாங்க ஐயா. எங்கள் அப்பா என்ன பண்ணணும்? பாலை மட்டும் தான் கொடுக்கணும். ரெண்டாம் கட்ட அடுப்புலேருந்து எங்கள் ஐயாவுக்கு வந்து எங்கள் அப்பா தான் பால் தான் கொடுப்பாங்க. அந்த அவங்க ஐயா கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தா எங்கள் ஐயாவுக்கு அன்னைக்கு என்ன தோணுதோ, வீவா குடிக்கணும்னா பொட்டத்தை திறந்து வீவா, பூஸ்ட் குடிக்கணும்னா பொட்டத்தை திறந்து பூஸ்ட், எனக்கு வேணுங்கிறத நான் குடிச்சுக்கிறேன், நீ வெளி பெரிய வீட்டுக்கு ஆளு அங்கே வச்சு நீ வேணுங்கிற குடிச்சுக்க அப்படின்னு. அப்படி தன்னை ரொம்ப சௌரியமாக வச்சிருந்தாலும் எங்கள் ஐயா சுயநலம் பேணும் நாள் ஐயா. அதனாலதான் எங்கள் ஐயா எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் காரை ஓட்டிக்கிட்டு பெரியார் மாதிரி எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கசாப்பு சாப்பிட்டு இருந்தாங்க. சைவம் ஆரோக்கியம் நான் சொல்லுவான், நம்பாதீங்க. நம்ம கண்ணதுக்கு ஒரு ஆளுக்கு உதாரணம் ரெண்டு பேர், ஒன்று எங்கள் வீட்டில் எங்கள் ஐயா, இன்னொன்று தமிழ்நாட்டில் பெரியார். ரெண்டு பேரும் அசைவம் சாப்பிட்டு சிறப்பாக இருந்தாங்க. அதை என்னவாக நம்ம நடத்துறோம்? அது எது சொல்ல வரேன்னா, சுயநலம் பேணுறது முக்கியம், நம்மளை கொண்டாடுறது முக்கியம், நம்மளை நல்லா வச்சுக்கிறது முக்கியம், நம்ம உடம்பை பார்த்துக்கிறது முக்கியம். எல்லாரும் ஆரோக்கியமா இருங்க ஆரோக்கியமா இருங்கன்னு வாழ்த்துறாங்களே, ஆரோக்கியமா என்ன செய்யணும்? நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம், பரவாயில்ல வடையை சுட்டிருக்காங்க அப்படின்னு எண்பத்தஞ்சு வயசுல மூணு வடையை தின்னா ஆரோக்கியமா இருக்க முடியாது. அவன் சொல்லுவான் வடைய, நம்ம ஒரு வடை தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒழுங்குல இருந்தோம்னா ஆரோக்கியமா இருப்போம். அப்ப சுயநலம் பேணுறது முக்கியம். அண்ணன் போல் ஆட்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு வரல, வருஷம் வருஷம் கொண்டாடுங்க. மனுஷன் கண்டிப்பா நான் வரேன், நான் வராம இங்க நீங்க நூத்தி பத்து வருஷம் இருக்கணும்னு சோமசுந்தரனை வாழ்த்தாங்கல்ல, அந்த வாழ்த்தையை சுயநலம் தான். உடனே அடுத்த வரைக்கும் சொன்னாங்க பாருங்க, நான் தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கணும்னு. அவர் நூத்தி பத்து வருஷம் இருந்தா தான் தொண்ணூத்தெட்டு வயசு இருக்க முடியும். இன்னொன்னு, நம்ம இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுனா மரணமற்ற மனிதனை பற்றி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுவேன் எப்பவுமே, வயசு ஐம்பதாச்சு, ஒரு பத்து வருஷம் தாக்கு பிடிச்சிட்டோம்னா அப்புறம் விஞ்ஞானம் நம்மளை பார்த்துக்கும் இல்லையா? ஏன்னா கொழுப்பு இருந்துச்சுல்ல, கொழுப்பு கெட்டது கெட்டது சொல்லிட்டு இருந்தாங்க இல்ல, கொழுப்பு சேராம பாத்துக்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப போன மாசம் உலக மருத்துவக் கழகம் சொல்லியிருக்கு கொழுப்பு நோய் இல்லைன்னு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னான், ஏன்டா போன வருஷம் சொல்லியிருந்தீங்கன்னா பைபாஸை பண்ணாம வந்துருப்பேனேடா, போன வருஷம் வரைக்கும் கொழுப்பு மோசம் சொல்லி பைபாஸை பண்ணிட்டு இப்ப சொல்றீங்களேடா கொழுப்பு நோய் இல்லைன்னு. அப்ப மருத்துவம் வளர வளர மனிதனுடைய ஆயுளை நீட்டிச்சுக்கிட்டே இருக்குது. கொண்டாடுறது இல்லை இன்னைக்கு யாரும் பெரிய விஷயமா இருக்கு. அறுபது வயசு கொண்டாடுறது என்ன இருக்கு? அறுபது வயசு சாதாரண எல்லாருக்குமே இருக்கு. அறுபது வயசு ஒரு சந்தோஷத்துக்கு பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். இன்னைக்கு எண்பத்தஞ்சு பண்றதுக்கு போதே எல்லாரும் கான்பிடண்டா என்ன சொல்றோம், அண்ணே நீங்க நூத்தி பத்து வருஷம் இருப்பீங்கன்னு சொல்றோம். அதை போல அதை நோக்கி விஞ்ஞானம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விஞ்ஞானம் அதனுடைய பயன் முழுக்க ராமையா போன்ற ஆட்களுக்கு பயன்பட்டுரும்.
அது எங்களுக்கு பயன்படுறது ரொம்ப முக்கியம். பிறருக்கு பணி செய்பவர் ஒருத்தருக்கு பயன்படணும், அதான் முக்கியம். அடுத்தவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு நீடும் கை எவருடைய கையோ அந்த கைக்குக்கே ஆதரவா இருக்கதான் முக்கியம். ராமையா வந்து இதை போல மட்டும் இந்த கோயில்ல மட்டும் இல்லாம, நாச்சியம்மன் திருக்கோயில் மூலஸ்தானத்தை மட்டும் இல்லாம வருஷா வருஷம் இப்படி ஒவ்வொரு கோயில்களையும் வச்சு நடத்திக்கணும். அந்த கோயில்கள்ல வர முடியாத என்னை போன்ற வர விரும்பாத திராவிடமணி போன்ற ஆட்கள்லாம் கோயிலுக்குள்ள வரணும், வர வைக்கிற வேலையும் அவரே செய்யணுங்கிறத பிஜேபி தலைவரின் சார்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரைப்பட இயக்குனர் அவர்களுக்கு நன்றி.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.